இன்றைக்கி நமக்கு பழைய இரும்பு கடையில் கிடச்சதுன்னு பார்த்தீங்கன்னா சாம்கானோட ஒரு ஸ்டீரியோ ஆம்பிளிஃபயர் தான் நமக்கு கிடச்சிச்சு. 12 வோல்ட்டு வண்டியில் யூஸ் பண்ணக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா இதுதான் நமக்கு இன்புட் அவுட்புட் எடுக்கிற லைனு. இப்போ இது என்ன கண்டிஷனில் இருக்குன்னு தெரியல, நம்ம சப்ளை கொடுக்காம ஃபஸ்ட்டு இதை கழட்டி பார்த்துக்கலாம் வாங்க. முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமைக்கி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து கண்டினியூ பண்ணுங்கள். நம்ம சேனலில் போய் பாருங்கள், எலக்ட்ரிக்கல் வீடியோலாம் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அந்த சைடில் இருக்க ரெண்டு ஸ்க்ரூ கழட்டியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைடில் இருக்க ரெண்டு ஸ்க்ரூ கழட்டுறேன். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த செட்டை ஏற்கனவே கழட்டியிருப்பாங்க போல். சைடெலாம் பாருங்கள் அடித்து நெளிச்ச மாதிரி இருக்குது. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம் உள்ளே என்ன கண்டிஷனில் இருக்குன்னு. டஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். சைடில் வெளியிலே இவ்வளோ டஸ்ட்டாக இருக்குது, உள்ளேயும் அதே மாதிரி டஸ்ட்டாக தான் இருக்குது. அதெல்லாம் ஃபஸ்ட் நம்ம லைட்டாக க்ளீன் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா அந்த முன்னாடி இருக்க கண்ட்ரோலரோட சுவிட்சு. அப்போ அந்த கண்ட்ரோலரோட சுவிட்சு போயிடுச்சு ஒன்று. நமக்கு இதை மட்டும் நம்ம ரெடி பண்ணி பார்த்துக்கலாம். இதில் யூஸ் பண்ணியிருக்க ஐசின்னு பார்த்தீங்கன்னா TDA 7297 IC use பண்ணியிருக்காங்க. ஸ்டீரியோ ஆம்பிளிஃபயரு. இதில் 12 வோல்ட் சப்ளையில் ரன் ஆகக்கூடியது. பர் சேனலுக்கு 15 வாட்ஸ் அவுட்புட் எடுத்துக்கலாம் ஒரு ஸ்பீக்கருக்கு. பக்கத்தில் இருக்க அந்த ஐசி பார்த்தீங்கன்னா நம்ம 5 வோல்ட் ரெகுலேட்டர் ஐசி டிஸ்பிளே கொடுக்குறதுக்கு 7805 IC. 12 volt input கொடுத்தா 5 வோல்ட் அவுட்புட் கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா நம்ம அந்த USB போர்டுக்கு கனெக்ஷன் கொடுத்துக்கிறதுக்கு வச்சுக்கலாம். பேஸ்டபுள் போர்டு இடையில கிடையாது, வால்யூம் கண்ட்ரோலும் கிடையாது. நம்ம USB போர்டுலேருந்து டேரெக்டாக ஆடியோ போர்டுக்கு அப்படியே போயிடும், அப்படியே டேரெக்டாக வரும். ரிமோட் மூலியமாக சவுண்டு கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி வரும். இப்போ நம்ம அதில் உள்ள டஸ்ட்டெல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒர்க் பண்ணுற அளவுக்கு ஓரளவுக்கு க்ளீன் பண்ணி விட்டாச்சு. இருந்தாலும் மைக்ரோ டஸ்ட்டு இருக்க வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் நம்ம இப்போ ஓரளவுக்கு ஒர்க் பண்ணுற அளவுக்கு மேலே உள்ள டஸ்ட்டை ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நமக்கு இதுதான் பவர் சப்ளை கொடுக்குற லைனு. இப்போ நம்ம அதில் பவர் சப்ளை கொடுத்து செக் பண்ணி பார்த்துக்கலாம் என்ன கண்டிஷனில் இருக்குன்னு. ஏன்னா இப்போ எந்த ஒரு ஷார்ட்டில் இருக்க மாதிரி தெரியல. இன்புட் அவுட்டுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பிளாக்கு ரெட்டு நம்ம பேட்டரி சப்ளை கொடுக்குற பவர் சப்ளை கொடுக்குறது பேட்டரி 12 வோல்ட்டு. அடுத்து எல்லோ ப்ளூ வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீக்கர் அவுட்டு. அதே மாதிரி ஒயிட்டும் க்ரீனும் ஸ்பீக்கர் அவுட்டு. நம்ம அதில் இப்போ கரெக்டாக கனெக்ஷன் கொடுத்துக்கலாம் வாங்க. பவர் சப்ளைக்கு பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட இந்த டிரைவ் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. 12 வோல்ட்டு 5 ஆம்ஸ் டிரைவை கனெக்ட் பண்ணி நான் கொடுக்குறேன். ஏதாச்சும் ஷார்ட்டாக இருக்கிறக்காண்டி டெம்பரரியாக தானே கொடுக்குறோம் அப்படிங்கிறக்காண்டி நான் ஒரு கனெக்டரை வச்சு கொடுத்துக்கிறேன். ஏன்னா பக்கத்தில் இருக்க ஒயர் டச் ஆச்சுன்னா ஸ்பீக்கர் வரல போட்டால் கூட ஐசி ஃபால்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நான் இந்த மாதிரி கனெக்டர் வச்சு கொடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பவர் சப்ளை கொடுத்தாச்சு. நம்ம ஆம்பிள் பார்க் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சுவிட்ச் இருக்குது, அதை ஆன் பண்ணிக்கலாம். சுவிட்ச் ஆன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த சுவிட்சு டேமேஜில் இருக்க மாதிரி இருக்குது. ஒரு வேளை இதனால கூட அவங்க பழைய கடையில் அதை போட்டிருக்கலாம் சர்வீஸ் பண்ணாமல். சரி ஓகே, இப்போ நம்ம டெம்பரரியாக ஸ்க்ரூ ட்ரைவரை வச்சு ரெண்டு வயரையும் டச் பண்ணிக்கலாம், ஒர்க் ஆகுதா இல்லைங்கிறத பார்த்துடலாம். ஓகே, இப்போ ஆம்பிள் பார்க் பவர் சப்ளை வந்துருச்சு. அப்போ நமக்கு சுவிட்சும் ஃபால்ட் இருக்குது. சுவிட்சை நம்ம ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம அதை ஒயரை டேரெக்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா சுவிட்சு இப்போ அதுக்கு தேவையே இல்லை, நம்ம டேரெக்டாகவே சப்ளை கொடுத்துக்கலாம். ஏன்னா சுவிட்சு நம்ம தனியாக வெளியில் வச்சுக்கிட்டாவே அது போதுமானது. அந்த ரெண்டு வயரையும் முறுக்கி ஜாயின் அடிச்சுக்கலாம் நம்ம.
இப்போ பார்த்தீங்கன்னா பவர் சப்ளை நல்லா ரன் ஆகிட்டுருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பீக்கர் லைனை லைன் பண்ணி எப்படி ஒர்க் ஆகுது, ஸ்பீக்கர் ஒர்க் ஆகுதாங்கிறத நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒயிட்டையும் க்ரீனையும் நமக்கு ஃபஸ்ட்டு சப்ளை கொடுத்து செக் பண்ணி பார்க்கலாம், என்ன கண்டிஷனில் இருக்குன்னு தெரிஞ்சிடும் நமக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆக்ஸ் மோடில் இருக்கனால நமக்கு சவுண்டு வரல, எஃப்எம்மில் மாற்றிக்குவோம்.
FM mode.
Okay, அப்போ அந்த ஒரு லைன் ஒர்க் ஆகுது, அதாவது நமக்கு ஒயிட்டும் க்ரீனும் ஒர்க் ஆகுது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ளூவையும் எல்லோவையும் நம்ம கனெக்ஷன் கொடுத்துக்கலாம். அது என்ன கண்டிஷனில் இருக்குன்னு நம்ம பார்க்கணும்ல. இதில் பார்த்தீங்கன்னா எஃப்எம் மோடில் தான் இருக்குது. ஆனால் நான் கனெக்ஷன் கொடுத்துட்டேன், ஆனால் எந்த சவுண்ட் அவுட்புட்டுமே வரல. அப்போ அந்த லைனில் ஏதோ ஃபால்ட் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம லைனை டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு போர்டை கழட்டி பார்க்கலாம், எதுவும் ஒயர் எதுவும் கட்டாக இருக்கா என்னங்கிறத. போர்டு கீழே பார்த்தா நமக்கு தெரியும். நம்ம அதுக்கு பின்னாடி இருக்க அந்த ஸ்க்ரூவை கழட்டினோம்னா, ஒரே ஒரு சிங்கிள் ஸ்க்ரூவை கழட்டினோம்னா போர்டை நம்ம பார்த்துடலாம் எப்படி என்னங்கிறது இருக்குன்னு. போர்டை கழட்டுறதுக்கு முன்னாடி நம்ம எப்போவுமே லைன்லாம் ஆஃப் பண்ணியிருக்கேன். நம்ம எல்லா ஒர்க்கும் தெரிஞ்சாலுமே நம்ம போர்டை நம்ம லைனை ஆஃப் பண்ணுறது நல்லது. ஏன்னா வேறு எதுலையாவது பட்டு ஐசி ஷார்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எப்போவுமே லைனை ஆஃப் பண்ணிடுங்க எந்த ஒரு பொருளையுமே, அதான் நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், அந்த சென்ட்ரு ஒயரு, அதாவது கிரவுண்ட் லைன் நம்ம USB போர்ட்லேருந்து வரக்கூடிய கிரவுண்ட் லைனு கட்டாயிருக்கு. நம்ம ஃபஸ்ட்டு இந்த போர்டை லைட்டாக க்ளீன் பண்ணிக்கலாம், ஏன்னா ரொம்ப டஸ்ட்டாக இருக்குது உள்ளே கீழே. நம்ம எவ்வளோ தான் க்ளீன் பண்ணாலும் ஃப்ளோயர் வச்சு தான் க்ளீன் பண்ணேன், இருந்தாலுமே அது பாருங்கள் எவ்வளோ டஸ்ட்டு கீழே நிற்கிதுன்னு பாருங்கள். இந்த சென்ட்ரு பின்னை நம்ம சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். சால்ட்ரிங் பண்ணுறது எப்படின்னு தெரிலன்னா நம்ம சேனலில் அதுக்கு முழு வீடியோ நம்ம போட்டிருக்கோம், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ அந்த பேஸ்ட் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம லைட்டாக அப்படியே வச்சு அந்த சென்ட்ரு பின்னை சால்ட்ரிங் பண்ணிடுவோம். ஒருவேளை இந்த பிரச்சனைனால கூட இந்த ரேடியோவை எடைக்கு போட்டிருக்கலாம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது ஓரளவுக்கு நார்மலாக இருக்கும், ஆடியோ குவாலிட்டி பரவாயில்லாமல் இருக்கும். ஆனால் நீங்கள் இதில் இந்த ஐசியை வச்சு நான் பேஸ் ட்ரிபிள் போர்டு கனெக்ட் பண்ணி வச்சிங்கனாலும் நல்லா இன்னும் எஃபெக்டாக இருக்கும். ஆரஞ்சு ஸ்பீக்கர் போட்டிங்கன்னா நான் 2 ஸ்பீக்கர் சூப்பராக இருக்கும். ஆனால் இது எதுக்கு பழைய இரும்பு கடையில் போட்டாங்கன்னு தெரில. ஆனால் அந்த ரேடியோவோட ரேட்டும் கம்மியாக தான் வரும். உங்கள் ஏரியா சைடு இந்த ரேடியோ எவ்வளோ ரேட்டு வருதுங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் இந்த மாதிரி செட்டு வச்சுருக்கீங்களா கமெண்டில் சொல்லிட்டு போங்க. எந்த ஊர்லேருந்து வீடியோ பார்க்குறீங்கிறது மறக்காமல் சொல்லிட்டு போங்க. நானும் தெரிஞ்சுக்கிறேன் எங்கெங்கேருந்து பார்க்குறீங்கிறத. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த போர்டில் அந்த ஒயரை மட்டும் கரெக்டாக அந்த எந்த பின்னுன்னு பார்த்து கரெக்டாக கொடுத்துடணும். இன்னொரு ஒயரும் கட்டாயிருச்சு, அதாவது நம்ம USB போர்டுக்கு போகக்கூடிய ஒரு பவர் சப்ளை லைன் அதுவும் கட்டாயிருச்சு. அந்த 5 வோல்ட்டு போகிற லைன் அதுவும் ஒன்று கட்டாயிருந்துச்சு. அதுதான் லூஸ் கனெக்ஷனாகவே இருந்திருக்கு. செக் பண்ணி பார்க்கும்போது அதுவும் கட்டாக இருக்கனால அதையும் சேர்த்து அப்படியே சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். ஆனால் நமக்கு ஆடியோவில் தான் ஃபஸ்ட்டு ஃபால்ட் இருந்துச்சு. நான் ஒர்க் பண்ணும்போது கட்டாயிருச்சா என்னங்கிறது சரியாக தெரியலை. அந்த லைனையும் கரெக்டாக பார்த்து இதில் கொடுத்துக்கிறேன். இப்போ கட்டாயிருக்க லைன் வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவ் லைனு.
அதையும் கரெக்டாக கொடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பவர் சப்ளை லைனை சால்ட்ரிங் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஆடியோவோட கிரவுண்டு சென்டர் பின்னை நான் வந்து அதில் வச்சு சால்ட்ரிங் பண்ணிக்கிறேன். சால்ட்ரிங் பண்ணிக்கும்போது கொஞ்சம் தெளிவாக போகணும், பக்கத்தில் இருக்கிற ரெண்டு லீடையும் சேர்த்துடக்கூடாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டீரியோ ஆம்பிளிஃபயரு மோனோ ஆம்பிளிஃபயராக மாறிடும். ஆனால் சவுண்டில் ஹம்மிங் வர ஆரம்பிச்சிடும். அதனால் அதையும் பார்த்துக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அது சால்ட்ரிங் பண்ணியாச்சு. சப்ளை கொடுத்து இப்போ செக் பண்ணி பார்த்துடலாம் லைன் ஒர்க் ஆகுதா இல்லைங்கிறத. சரி வாங்க நம்ம இப்போ ஸ்பீக்கரை கொடுத்து லைனை செக் பண்ணிக்கலாம். நமக்கு இந்த க்ரீனும் ஒயிட்டும் ஒர்க்கிங்கில் தான் ஆல்ரெடி இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு ப்ளூவும் எல்லோவும் தான் ஃபால்ட்டில் இருந்துச்சு. இப்போ அதை கொடுத்து பார்த்தா தெரிஞ்சிடும். ஓகே, இந்த ஃபால்ட்டு இப்போ சால்வ் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த ஒயர் கட்டாயிருந்தது தான் இப்போ பிரச்சனைன்னு நினைக்கிறேன். இப்போ தெளிவாக இருக்குது. பென்ட்ரைவ் போட்டு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம் பென்ட்ரைவ் ஒர்க் ஆகுதான்னு. ஆனால் அந்த போர்ட்லையும் கம்ப்ளைண்ட் இருக்குது, அது அப்பப்போ ஆஃப் ஆயிடுது. அதே மாதிரி அந்த கண்ட்ரோல் பண்ணுற சுவிட்செல்லாம் உடஞ்சிருச்சு நம்ம கழட்டும் போதே. அதனால் உடஞ்ச உள்ளே கிடந்துச்சு. அதனால் நம்ம அதையும் சேஞ்ச் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இப்போதைக்கு இது நார்மலாக ஒர்க் ஆகிட்டுருக்கு, இதுவே போதும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் இதை அப்டேட் பண்ணிக்கலாம், ஏதாச்சும் பண்ணுவோம் கண்டிப்பாக. அந்த வீடியோலாம் நீங்கள் பார்க்கணுமா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டன் அமைக்கி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோவுக்கு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இல்லைனா நீங்கள் வீடியோவை மிஸ் பண்ணிடுவீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பென்ட்ரைவில் பாட்டு ஒர்க் ஆகுது, பிரச்சனை இல்லை. இந்த ஒர்க்கு கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம அதை க்ளோஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். நம்ம அந்த சுவிட்ச் கண்ட்ரோல் வேறு வந்து கழட்டி விட்டு இருக்கோம்ல, அந்த வேறு பார்த்திங்கன்னா இப்போ ஜாயிண்ட் அடிச்சு விட்டதில் அப்படியே டேப்பை சுற்றிட்டு செட்டுக்குள்ளே வச்சு ஸ்க்ரூ போட்டு க்ளோஸ் பண்ணிடுவோம். ஒர்க்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நம்ம அந்த போர்டுக்கு இன்னும் ஸ்க்ரூ போடாமல் இருக்குது, அதையும் க்ளோஸ் பண்ணிட்டோம்னா அவ்வளோதான். இந்த கேபினட்டில் பாருங்கள் அடித்து நெளிச்சிருந்தாங்க சைடில். அதெல்லாம் நான் பார்த்திங்கன்னா இப்போ கட்டிங் மிஷின் போட்டு கட் பண்ணிட்டேன். க்ளீனாக கட் பண்ணி இப்போ நான் அந்த கேபினட்டை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு இப்போ எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். க்ளோஸ் பண்ணி நம்ம ஸ்க்ரூவை போட்டுக்கலாம். அவ்வளோதான், இந்த ஒர்க்கு கம்ப்ளீட்டு. ஃபைனல் அவுட்புட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா ஜம்முன்னு இருக்குது. ரெண்டு சோனி ஸ்பீக்கரை போட்டு நம்ம பாட்டு போட்டிருக்கோம், தெளிவாக இருக்குது. இந்த வீடியோவுக்கு மறக்காமல் லைக் கொடுத்துட்டு போங்க.
Play by USB drive.
அடுத்த ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கலாம்.